Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். 30 மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்ததுல.
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
வணக்கம். DD Tamil prime time செய்திகளை வழங்குவதற்காக நான் மெர்சி சந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். பொது தேர்தல் குறித்து தவறான தகவல் பரப்புவதை தடுக்க வேண்டும். அதிகாரிகளுக்கு தேர்தல் ஆணையம் வலியுறுத்தல். அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் நாளை மறுநாள் அனைத்து கட்சி கூட்டம். தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தகவல். மக்களால் முற்றிலும் நிராகரிக்கப்பட்ட காங்கிரஸ் தோல்வி பயத்தை கண்டு அஞ்சுகிறது. பிஜேபி தேசிய தலைவர் JP Nadda விமர்சனம். மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் நம்பகத்தன்மையுடனும் நடைபெறுவது அவசியம். காங்கிரஸ் வலியுறுத்தல். தேர்தல் ஆணையத்தின் நெறிமுறைக்கு உட்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். கட்சியினருக்கு திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தல். அஇஅதிமுக இரண்டாவது கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமி. விளவங்கோடு இடைத்தேர்தலில் ராணி போட்டி. தமிழகத்தில் 20 தொகுதிகளில் பாஜக போட்டி. மாநில தலைவர் அண்ணாமலை அறிவிப்பு.
பொன்முடிக்கு மீண்டும் அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்கும் விவகாரம் ஆளுநருக்கு நாளை காலை வரை அவகாசம் வழங்கியது உச்சநீதிமன்றம். எலக்ட்ரானிக் பொருட்களின் கழிவுகள் அதிகரித்து வருவது கவலை அளிக்கிறது. உலக நாடுகள் இணைந்து போராட ஐநா வலியுறுத்தல். IPL cricket போட்டி சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவராக ருத்துராஜ் கெய்க்வாட் நியமனம். இனி விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக சார்பில் தமிழகத்தில் போட்டியிடும் முதற்கட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வெளியாகியுள்ளது. அதில் மத்திய அமைச்சர் எல் முருகன், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, முன்னாள் அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், நெல்லை சட்டமன்ற உறுப்பினர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோருக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் தமிழகத்தில் 20 தொகுதிகளில் பாஜக போட்டியிடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் முதற்கட்ட வேட்பாளர்களின் பெயர்களை பாஜக தலைமை அறிவித்துள்ளது. அதன்படி நீலகிரி தனி தொகுதியில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் போட்டியிடுகிறார். கோவை தொகுதியில் அக்கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் சென்னை தொகுதியில் தமிழிசை சவுந்தரராஜனும் நெல்லையில் நயினார் நாகேந்திரனும் போட்டியிடுவார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், மத்திய சென்னையில் மனோஜ் பி செல்வம், கிருஷ்ணகிரியில் சி நரசிம்மன், வேலூரில் ஏ சி சண்முகம், பெரம்பலூரில் TR Parivendhar போட்டியிடுகிறார்கள். பொது தேர்தல் குறித்து தவறான தகவல் பரப்புவதை தடுக்க வேண்டும் என அதிகாரிகளை தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பாக சில வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ள தேர்தல் ஆணையம், தேர்தல் சம்பந்தப்பட்ட தகவல்களை பொதுமக்களிடம் எடுத்துரைக்கும் போது அதிகாரிகள் மட்டுமல்லாமல் அரசியல் கட்சியினர் மற்றும் தேர்தலில் தொடர்புடையவர்கள் நன்கு ஆய்ந்த பிறகு எடுத்துரைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. குறிப்பாக வாட்ஸ்அப், முகநூல், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் தேர்தல் தொடர்பான கருத்துக்களை தவறாக எடுத்துரைக்காமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. மேலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது வெறுப்புணர்வை தூண்டும் வகையிலோ சமூக நல்லிணக்கத்திற்கு குந்தகம் ஏற்படும் வகையிலோ அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பேசக்கூடாது என்றும் அந்த வழிகாட்டுதலில் தெரிவித்துள்ளது. இதனிடையே இத்தகைய தவறான கருத்துக்கள் பரப்பப்படாமல் இருப்பதை அந்தந்த பகுதி தேர்தல் அதிகாரிகள் தீவிரமாக கண்காணிக்க வேண்டும் எனவும் தவறான கருத்துக்களை கொண்ட விளம்பரங்களை வெளியாவதை தடுக்க வேண்டும் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது.
மத்திய அரசின் வளர்ச்சியடைந்த பாரதம் திட்டம் குறித்த விளம்பரங்களை வாட்ஸ்அப் மூலம் அனுப்பும் நடவடிக்கையை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்திற்கு தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையில் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்கள் வாட்ஸ்அப் மூலம் அனுப்பப்படுவதாக தேர்தல் ஆணையத்திடம் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து இந்த விளம்பரத்தை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன்பே இந்த விளம்பரத்தை நிறுத்தும் உத்தரவை மொபைல் நெட்வொர்க் ஆபரேட்டர்களுக்கு வழங்கப்பட்டுவிட்டதாக மத்திய அரசு தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பாக நாளை மறுநாள் அனைத்துக் கட்சி கூட்டம் நடத்தப்பட உள்ளது என தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ கூறியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகி இருந்த நிலையில் தமிழகம் மற்றும் புதுவையில் ஏப்ரல் 19ஆம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இந்நிலையில் இதற்கான வேட்புமனு தாக்கல் நேற்று தொடங்கியது. வரும் 27ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்ய கடைசி நாள் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 28ஆம் தேதி மனுக்கள் பரிசீலனை செய்யப்படும் என்றும் 30ஆம் தேதி மனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனிடையே திமுக, அஇஅதிமுக மற்றும் பிற கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களை அறிவித்து வருகின்றன. இந்த நிலையில் தேர்தல் தொடர்பான அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஏற்பாடு செய்துள்ளார். இந்த கூட்டம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுடன் நாளை மறுதினம் பகல் 12 மணிக்கு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களவைத் தேர்தல் நேர்மையுடனும் நம்பகத்தன்மையுடனும் நடைபெற வேண்டியது அவசியம் என்றும் காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது. காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டது தொடர்பாக தில்லியில் அக்கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர்கள் சோனியா காந்தி, ராகுல் காந்தி ஆகியோர் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய சோனியா காந்தி, மக்களிடமிருந்து காங்கிரஸ் நிதி பெற்றதாகவும் அதை முடக்குவது ஜனநாயக விரோத செயல் என்றும் கூறினார்.
This issue affects not just the Indian National Congress, it impacts our democracy itself most fundamentally. A systematic effort is underway by the Prime Minister to cripple the Indian National Congress financially. Funds collected from the public are being frozen and money from our accounts is being taken away forcibly. However, Even <clears throat> under these most challenging circumstances, we are doing our very best <clears throat> to maintain the effectiveness of our election campaign.
பின்னர் பேசிய மல்லிகார்ஜுன கார்கே, மக்களவைத் தேர்தல் நேர்மையாகவும் நம்பகத்தன்மையுடனும் நடத்தப்பட வேண்டியது அவசியம் என தெரிவித்தார். அனைவரும் ஜனநாயகத்தை காக்க ஒன்றிணைந்து போராட வேண்டும் என்றும் கார்கே குறிப்பிட்டார்.
भारत पूरी दुनिया में अपने लोकतंत्र मूल्यों और आदर्शों के लिए जाना जाता है। किसी भी लोकतंत्र के लिए निष्पक्ष चुनाव अनिवार्य होता है, एसेंशियल होता है। साथ ही ये भी अवश्य होता है कि सभी राजनीतिक दल के लिए लेवल प्लेइंग ग्राउंड यानी समान लेवल प्लेइंग फील्ड हो, सभी के पास समान रूप से संसाधन हो। ये नहीं कि जो सत्ता में है उनका रिसोर्सेस पर मोनोपोली हो।
தொடர்ந்து பேசிய ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்டது நாட்டில் ஜனநாயகம் இல்லை என்பதை எடுத்துக்காட்டுவதாக கூறினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா என்பது மிகப்பெரிய பொய் என்றும் அவர் குறிப்பிட்டார். வங்கிக் கணக்குகளை முடக்கி காங்கிரஸை ஒடுக்க மத்திய அரசு நினைப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
हिंदुस्तान के कोर्ट्स हों, हिंदुस्तान का इलेक्शन कमीशन हो, वो इसके बारे में कुछ करें। और ये कहना कि हिंदुस्तान दुनिया की सबसे बड़ी डेमोक्रेसी झूठ है। यहां कोई डेमोक्रेसी नहीं है।
மக்களால் முற்றிலும் நிராகரிக்கப்பட்ட நிலைக்கு காங்கிரஸ் சென்றுள்ளதாகவும் வரலாற்று ரீதியான தோல்வி பயத்தில் அந்த கட்சி உள்ளதாகவும் பாஜக தேசிய தலைவர் JP Nadda விமர்சித்துள்ளார். காங்கிரஸ் கட்சி வங்கி கணக்குகள் முடக்கம் தொடர்பாக அக்கட்சியின் தலைவர்கள் மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி மற்றும் ராகுல் காந்தி ஆகியோர் மத்திய அரசு மீது குற்றம் சாட்டியதற்கு JP Nadda பதிலளித்துள்ளார். தங்களின் சொந்த தவறுகளை சரி செய்வதற்கு பதிலாக மத்திய அரசு மீது குற்றம் சுமத்துவதாக அவர் கூறியுள்ளார். விதிகளின்படி செலுத்த வேண்டிய வரிகளை காங்கிரஸ் கட்சி செலுத்தவில்லை என்றும் இதன் காரணமாகவே கணக்குகள் முடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஆட்சியில் இருந்தபோது ஒவ்வொரு துறைகளிலும் ஒவ்வொரு தருணத்திலும் ஊழல் செய்த கட்சி வரலாறு குறித்தும் நிதி உதவியின்மை குறித்தும் பேசுவது நகைச்சுவையானது என அவர் விமர்சித்தார். காங்கிரசின் பகுதி நேர தலைவராக இருந்தவர் இந்திய ஜனநாயகத்தை பொய் என்று கூறுவதாகவும் தற்போதைய இந்தியா அப்படி இல்லை என அவருக்கு தாம் நினைவூட்டுவதாகவும் நட்டா குறிப்பிட்டார். கடந்த 1975 முதல் 77ஆம் ஆண்டு வரை நாட்டில் ஜனநாயகம் சில மாதங்கள் மட்டுமே இருந்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
உதாம்பூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் தமது வேட்பு மனுவை இன்று தாக்கல் செய்தார். ஜம்மு காஷ்மீரில் உள்ள இந்த தொகுதியில் வரும் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகிறது. இந்நிலையில் கத்துவா பகுதியில் உள்ள அலுவலகத்தில் தேர்தல் அதிகாரியிடம் தமது வேட்புமனுவை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தாக்கல் செய்தார். அப்போது மற்றொரு மத்திய அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் உடனிருந்தார். முன்னதாக இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டி தமது இல்லத்தில் அமைச்சர் ஜிதேந்திர சிங் சிறப்பு பூஜை செய்தார். தலைமை தேர்தல் ஆணையர் மற்றும் தேர்தல் ஆணையர்கள் நியமனம் தொடர்பான புதிய சட்டத்திற்கு தடை விதிக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பான மனுக்களை இன்று விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா மற்றும் தீபங்கர் தத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு மக்களவைத் தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் புதிய சட்டத்தை நிறுத்தி வைக்க முடியாது என தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணையர்கள் தேர்தல் குழுவில் யார் உறுப்பினர்களாக இருக்க வேண்டும் என்று அரசியல் சாசன பெஞ்ச் அளித்த தீர்ப்பில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். தேர்தல் அறிவிக்கப்பட்ட நிலையில் ஏதேனும் உத்தரவு பிறப்பித்தால் விளைவுகள் ஏற்படலாம் என்றும் தற்போதைய நிலையில் இடைக்கால தடை விதித்தால் பெரும் குழப்பம் ஏற்படும் என்றும் கூறி இந்த வழக்கை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதனிடையே மத்திய தகவல் ஒலிபரப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் பத்திரிகை தகவல் அலுவலகம் மத்திய அரசின் தகவல்கள் மற்றும் அறிவிப்புகளை உண்மை சரிபார்க்கும் பிரிவாக செயல்படுவது குறித்த அறிவிப்புக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. தகவல் தொழில்நுட்ப விதிகளில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தங்களை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீது பம்பாய் உயர்நீதிமன்றம் இறுதி முடிவு எடுக்கும் வரை இந்த தடை நீடிக்கும் என அறிவித்துள்ளது. கலால் கொள்கை வழக்கு தொடர்பாக தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுத்த கோரிக்கையை தில்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. கலால் வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அமலாக்கத்துறை இயக்குநரகம் இதுவரை 9 முறை சம்மன் அனுப்பியுள்ளது. தமக்கு சம்மன் அனுப்பியது சட்டவிரோதம் என கூறியிருந்த அவர் 7 மற்றும் 8வது முறை சம்மன் அனுப்பிய போது நீதிமன்றத்தை நாடினார். அப்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. இதற்கிடையே 9வது முறையாக அமலாக்கத்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியது. சம்மனுக்கு எதிராக தில்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் தொடர்ந்த வழக்கில் தடை விதிக்க நீதிபதி மறுத்துவிட்டார். இந்நிலையில் தமக்கு எதிராக அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று உத்தரவிடுமாறு கோரி தில்லி உயர்நீதிமன்றத்தில் கெஜ்ரிவால் தரப்பில் புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. விசாரணைக்கு ஆஜராகும் போது தம்மை அமலாக்கத்துறை கைது செய்ய மாட்டோம் என உறுதியளிக்க வேண்டும் என்றும் அம்மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. அப்போது பேசிய நீதிபதி தற்போதைய சூழலில் எந்த உத்தரவாதத்தையும் வழங்க முடியாது என்று தெரிவித்தார். மேலும் கெஜ்ரிவால் கோரிக்கை தொடர்பாக பதிலளிக்குமாறு அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்ட தில்லி உயர்நீதிமன்றம் விசாரணையை 22ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தது.
மக்களவைத் தேர்தலை ஒட்டி ராஜஸ்தான், ஹரியானா மற்றும் ஆந்திர மாநிலங்களுக்கான தேர்தல் பொறுப்பாளர்களை பாஜக நியமித்துள்ளது. வினய் சகஸ்ரபுத்தே, விஜய ரத்னாகர் உள்ளிட்டோர் ராஜஸ்தான் மாநில பாஜக தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சதீஷ் புனியா மற்றும் சுரேந்திர சிங் நாகர் ஆகியோர் ஹரியானா மாநில பொறுப்பாளர்களாகவும், அருண் சிங் மற்றும் சித்தார்த்நாத் சிங் ஆகியோர் ஆந்திர மாநில தேர்தல் பொறுப்பாளர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். இனி வருவது தேர்தல் களம்.
வாடா கண்ணா.
வாழ்க்கை யாருக்காகவும் நிக்காது. நாங்க உங்க பயணத்தை நிக்க விட மாட்டோம். வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் LIC இருந்தா பாதுகாப்பு நிச்சயம். LIC ஒவ்வொரு நொடியும் உங்களுடன்.
உனக்கு தெரியுமா, இன்வெஸ்டர்ஸ்க்காக இன்வெஸ்டர் ப்ரொடெக்ஷன் ஃபண்ட் இருக்கு, IPF. ஆனா உங்களோட ட்ரேட் எக்ஸ்சேஞ்சில் எக்ஸிக்யூட் ஆகலைனாலோ இல்ல ஏதாவது கேரண்டீட் ரிட்டர்ன்ஸுக்கான ஸ்கீமா இருந்தா IPF கூட உங்களுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாதுப்பா.
அப்புறம் உங்க புரோக்கரே டிஃபால்டர் ஆயிட்டாருன்னா
அப்ப IPF உங்களுக்கு நஷ்ட ஈட்ட கொடுக்கலாம்.
எங்க கத்துக்கிட்டீங்க?
NSE சைட்ல.
ஹே அஜய், உங்க அப்பாவை பாரு. அவங்க வயசுல நாம இப்படி இருப்போமா?
நிச்சயமா இருப்போம். நாமளும் அப்பா போல பிளான் பண்ணினா.
எப்படி?
எங்க அப்பா முதலீடு செஞ்சது LICயின் ஜீவனக்ஷையில. அது தருது உடனடி மற்றும் வருடாந்திர உத்தரவாதம், சீரான இடைவெளியில, வாழ்நாள் முழுவதும்.
ஆஹா.
LICயின் வருடாந்திர திட்டங்கள் தருகிறது வருடாந்திர வாய்ப்புகள் மற்றும் நிலையான வருமானம் பெற பிளெக்சிபிலிட்டியும். LIC என்றென்றும் உங்களுடன். Delivery boy has picked your order.
என்னங்க பசிக்குதுன்னு தெரியும். 30 மினிட்ஸ்ல மெசேஜ் நோட்டிபிகேஷன் வந்தது இல்ல?
மெசேஜ் வந்துடுச்சுன்னா சும்மா இருக்க முடியுமா?
நேத்து நீங்க கொஞ்சம் ஷேர்களை வித்தீங்களே, அதை செக் பண்ணீங்களா?
அதுக்கு மெசேஜ் தான் வந்துடுச்சே.
வெறும் மெசேஜ் மட்டும் போதாது. நீங்க ஷேர் மார்க்கெட்ல ஏதாவது பரிவர்த்தனை செஞ்சீங்கன்னா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில இருந்து வந்த மெசேஜ் அல்லது இமெயில உங்களோட டிமேட் மற்றும் வங்கி கணக்குகளோடையும் சரி பார்க்கணும்.
கண்ணா, பசி வந்தா பத்தும் பறந்துரும்.
பொன்முடிக்கு அமைச்சராக மீண்டும் பதவி பிரமாணம் செய்து வைக்கும் விவகாரம் தொடர்பாக ஆளுநர் RN ரவிக்கு நாளை காலை வரை உச்சநீதிமன்றம் கால அவகாசம் வழங்கியுள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு உயர்நீதிமன்றம் வழங்கிய சிறை தண்டனை மற்றும் அபராதத்தை நிறுத்தி வைத்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதை அடுத்து அவரது தகுதி நீக்கம் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் MLA. இதனால் பொன்முடி அமைச்சராக பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநருக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதினார். ஆனால் வழக்கு முடியாமல் நிலுவையில் இருப்பதால் பதவி பிரமாணம் செய்து வைக்க ஆளுநர் மறுத்துவிட்டார். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசின் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஆளுநரின் செயல்பாடுகள் கவலை அளிப்பதாகவும் அரசியல் சாசனத்திற்கு எதிரானது என்றும் கூறியுள்ளது. இந்த விவகாரத்தில் ஆளுநருக்கு நாளை காலை அவகாசம் வழங்கப்படுவதாகவும் உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தின் நெறிமுறைக்கு உட்பட்டு பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று கட்சியினருக்கு திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக கட்சி தொண்டர்களுக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், நாடாளுமன்ற தேர்தல் களம் ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய அறப்போர்க்களம் என்று அறிவித்துள்ளார். 40 தொகுதிகளிலும் தனித்தனி வேட்பாளர்கள் போட்டியிட்டாலும் அனைத்து தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பெற உத்வேகத்துடன் களப்பணியாற்ற வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்நிலையில் நாளை திருச்சியில் இருந்து தமது தேர்தல் பிரச்சாரத்தை முதலமைச்சர் தொடங்குகிறார். தேர்தலில் போட்டியிடும் திமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மு.க. ஸ்டாலின் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாளை திருச்சி மற்றும் பெரம்பலூரில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் மு.க. ஸ்டாலின் தொடர்ந்து தஞ்சை, நாகை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி என மாநிலம் முழுவதும் ஏப்ரல் 14ஆம் தேதி வரை சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் 17 பேர் கொண்ட அஇஅதிமுகவின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் அஇஅதிமுக சார்பில் தமிழ்வேந்தனும் விளவங்கோடு இடைத்தேர்தலில் ராணியும் போட்டியிடுவார்கள் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் திமுக, அஇஅதிமுக இரு கட்சிகளும் 18 தொகுதிகளில் நேரடியாக மோதுகின்றன.
நேற்று வெளியிட்ட அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்று 17 பேர் கொண்ட அக்கட்சியின் இரண்டாம் கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட்டார். இதன்படி ஸ்ரீபெரும்புதூரில் டாக்டர் பிரேம்குமாரும், வேலூரில் டாக்டர் பசுபதியும், தருமபுரியில் டாக்டர் அசோகனும், திருவண்ணாமலையில் கலிய பெருமாளும், கள்ளக்குறிச்சியில் குமரகுருவும் போட்டியிடுகிறார்கள். திருப்பூரில் அருணாச்சலம், நீலகிரியில் லோகேஷ் தமிழ்ச்செல்வன், கோவையில் சிங்கை ஜி ராமச்சந்திரன், பொள்ளாச்சியில் கார்த்திக் அப்புசாமி என்ற கார்த்திகேயன், திருச்சியில் கருப்பையா, பெரம்பலூரில் NT Chandramohan ஆகியோர் களமிறங்குகிறார்கள். மயிலாடுதுறையில் பாபுவும், சிவகங்கையில் பனங்குடி சேவியர் தாசும், தூத்துக்குடியில் சிவசாமி வேலுமணியும், நெல்லையில் சிம்லா முத்துச்சோழனும், கன்னியாகுமரியில் பசிலியா நசரேத்தும் போட்டியிடுகிறார்கள். புதுச்சேரியில் அஇஅதிமுக சார்பில் தமிழ்வேந்தன் களமிறக்கப்பட்டுள்ளார். விளவங்கோடு சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் அஇஅதிமுக சார்பில் யு ராணி போட்டியிடுவார் என்று எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார். அஇஅதிமுகவை பலவீனமாக எடை போட வேண்டாம் என கேட்டுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி எந்த வழக்குகளையும் எதிர்கொள்ள தயார் என்று தெரிவித்தார்.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கும் போது எவ்வளவு பிரச்சனை சந்தித்தார் என்று உங்களுக்கு தெரியும். அவருடைய மறைவுக்கு பிறகு இதே புரட்சித் தலைவி அம்மா இந்த இயக்கத்தை தோற்றுவிக்கின்ற பொழுது எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்தார். இருவரும் தலைவர்கள் எப்படி வெற்றி கண்டார்களோ அதே போல.
தமிழகத்தில் 20 தொகுதிகளில் பாஜக போட்டியிடுவதாக அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் பாஜக கூட்டணி தொகுதி பங்கீடு முடிவடைந்து விட்டதாக கூறினார். மொத்தமுள்ள 39 தொகுதிகளில் 19 இடங்களில் கூட்டணி கட்சிகள் போட்டியிடுவதாக அவர் குறிப்பிட்டார். மின்னணு கழிவுகளை குறைக்க செய்வதில் உலக நாடுகள் தவறிவிட்டதாக ஐநா வல்லுநர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். கடந்த ஓராண்டில் மட்டும் 62 மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு மின்னணு கழிவுகள் தேங்கியுள்ளதாகவும் 2030ஆம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கை மும்மடங்காக அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்க உலக நாடுகள் இந்த விவகாரத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம் என்றும் ஐநா நிபுணர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சிஎஸ்கே எனப்படும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு புதிய கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார். IPL cricket போட்டியின் 17வது சீசன் நாளை தொடங்குகிறது. இதன் முதலாவது ஆட்டத்தில் நடப்பு சாம்பியன் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூரு ராயல் சேலஞ்சர்ஸ் அணியும் மோதுகின்றன. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறும் இந்த ஆட்டம் இரவு 7 மணிக்கு தொடங்கும். இந்நிலையில் அணியின் புதிய கேப்டனாக ருத்துராஜ் கெய்க்வாட் நியமிக்கப்பட்டுள்ளார். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 10 மணிக்கு. வணக்கம்.